செக்கோயா ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷம். ரெட்வுட்ஸ் ஏறக்குறைய முந்நூற்றி எண்பது அடி உயரம், ஒவ்வொன்றும் செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் இயர்ஸாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அதை போய் அறுத்து அதை வியாபாரம் ஆக்கிட்டாங்க. காடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன அமெரிக்காவில். அதை பார்த்து அவர் வெதும்பி போய் எழுதுறாரு. என்ன தெரியுமா எழுதுறாரு? கடவுளே கடவுளே, இந்த மரத்தை, ஆல் the trees, எல்லா மரங்களையும் எப்படியெல்லாம் நீ காப்பாற்றின, புயலிருந்து காப்பாற்றின, எரிமலைகளிலிருந்து காப்பாற்றின, நெருப்பிலிருந்து காப்பாற்றின, ஐஸ் பாறைகள் விழும்போது ஆவலான்ச்சஸ் சறுக்கு பாறைகள் அதிலிருந்து காப்பாற்றின, எர்த்குவேக்கிலிருந்து காப்பாற்றின, சுனாமிலிருந்து கூட காப்பாற்றிட்டியே, ஆனால் இந்த முட்டாள்கிட்ட இருந்து உன்னால் காப்பாற்ற முடியலையே. எவ்வளவு அழகாக எழுதியிருக்கு. இப்பேற்பட்ட இயற்கை சீற்றங்கள்லே அது வந்து வாழ்ந்திருக்கு. ஏறக்குறைய டூ தௌசண்ட் இயர்ஸ் வாழ்ந்திருக்கு. ஆனால் இந்த முட்டாளிடமிருந்து உன்னால் காப்பாற்ற முடியவில்லையே என்று வெதும்புகிறார். பல உயிர்கள் காடுகளை அழிக்கின்ற பொழுது உயிரின பன்மயம், பயோடைவர்சிட்டி டிக்ரீசஸ், பயோடைவர்சிட்டி சஃபர்ஸ், உயிரின பன்மை அழிந்து விடுகிறது. காடுகள் அழிக்கின்ற பொழுது உண்மையாக அதோடு நாமும் அழிந்து விடுகிறோம். ஏறக்குறைய ஒன்லி பதினேழு பதினெட்டு பர்சன்ட் காடுகள் தான் இப்பொழுது இருக்கின்றன. ஓவர் ஹார்வெஸ்டிங் நாம் செய்கின்ற பொழுது ப்ரொடக்டிவிட்டி கிடையாது, உற்பத்தி பயன் இல்லை. ஏனென்றால் அவை அழிகின்ற பொழுது நமக்கு உணவும் கம்மியாகுது, மெடிசன்ஸ் முக்கியமாக. எவ்வளவு மெடிசன்ஸ் அந்த காட்டிலிருந்து வருது, எவ்வளவு மாத்திரைகள், எவ்வளவு மூலிகைகள் நாம் பெற்று பயனடைகிறோம். ஸோ ஒரு காட்டை அழிக்கின்ற பொழுது நமக்கு தெரியாத மூலிகை செடிகள்லாம் அதில் செத்து போகுது. இது வரைக்கும் மெடிசன் அதை கண்டுபிடிச்சதே கிடையாது. ஒருவேளை பிற்காலத்தில் வரக்கூடிய நோய்களுக்கு அது மருந்தாக அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்பேற்பட்ட மருந்துகளை எல்லாம் நாம் நெருப்பு வைத்து கொளுத்துகிறோம். மலைகள், தயவுசெய்து வில்லேஜில் இருக்கவங்க நான் சொல்கிறேன், நான் கட்டுப்படி கிராமம், அடுக்கம்பாறை கட்டுப்படி, வேலூர் பக்கத்தில் மலைகள் நிறைந்த இடம், அழகாக இருந்தது. அந்த மக்கள் என்ன செய்கிறாங்க, ஏறக்குறைய மே மாதத்துக்கு முன்னாடி நெருப்பு வச்சு கொளுத்துறாங்க. எல்லா மலைகளும் தீப்பற்றி எரிகின்றன. ஏனென்றால் இவர்கள் மாடுகளுக்கு இரை வேண்டுமாம், புல் வேண்டுமாம், அதை எரித்தால் தான் புல் வளருமாம். இப்பேற்பட்ட வேதாந்தங்கள் வேறு. அந்த மரங்களை நாம் எரிக்காமல் இருந்திருந்தால் இன்றைய தினம் காடுகளாகி இருக்கும், விலங்குகள் வாழ்ந்து கொண்டிருக்கும், அழகான உயிரின பன்மயம் பூத்து குலுங்கி இருக்கும். எல்லா ஊர்களிலும் இப்பேற்பட்ட ஒரு வன்முறையை நாம் நிறுத்தி ஆக வேண்டும்.